அந்த குடும்பத்திற்கு ரூபாய் ஐந்து லட்சம் வழங்கிய அரசாங்கம் நம்முடைய அரசாங்கம். அதே மாதிரி ஊட்டியில ஒரே ஆறு பேர் இறந்துட்டாங்க. ஆறு பேர். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கணேசன் உடனடியாக போங்கன்னார். உடனே இங்கிருந்து ஊட்டிக்கு புறப்பட்டு போனேன். போகும்போது அந்த ஊட்டி கலெக்டர்கிட்ட பேசினேன். அம்மா இறந்துட்டாங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, என்ன செய்யலாம்னு கேட்டேன். அந்த அம்மா சொல்லிச்சு, சார் ஒரு வாரத்தில் முடியாதுமா, ஆண்டவே வந்துகிட்டு இருக்கேன், நாளைக்கே எல்லாருக்கும் பணத்தை கொடுத்துருன்னு சொன்னோம். ஆனால் நாளை என்பதை விட அந்த அம்மா என்ன சொன்னாங்க, அந்த கலெக்டர் அம்மா இருபத்தி நாலு மணி நேரத்தில் எல்லோருக்கும் பணம் வழங்கிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. அதே போல விருதுநகர்ல வெடி விபத்துல பத்து பேர் பன்னெண்டு பேர் இறந்துட்டாங்க. அந்த குடும்பத்திற்கும் ஒரே நாள்ல பணம் கொடுத்திருக்கோம். ஆகவே இது போன்று பல்வேறு நலத்திட்டங்களை ஆண்டு கணக்கில் கிடப்பில் போடாமல் நாள் கணக்கிலே மணிக்கணக்கிலே வழங்கிய ஆட்சி நம்முடைய தளபதி ஆட்சி என்ற நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் இந்த நம்முடைய அண்ணன் எஸ் கே அவர்கள் முப்பத்தைந்து பேருக்கு இன்றைக்கு ஆட்டோ வழங்குகின்ற திட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க. முப்பத்தைந்து பேர் மட்டுமல்ல, அண்ணன் அவருடைய இங்கே உரையாற்றிய சொன்னதை போல கட்டாயமாக இந்த kumbakonam மாநகரத்திற்கு, இந்த பகுதிக்கு, இந்த மாவட்டத்திற்கு நூறு பெண்களுக்கு, நூறு பெண் ஆட்டோ தொழிலாளிகளுக்கு நூறு ஆட்டோக்கள் மானியத்துடன் கூடிய ஆட்டோ வழங்கப்படும். அதற்கு நிச்சயமாக அந்த துறை உறுதியாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு தொழிலாளர்களுக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு முப்பத்தைந்து கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இருபது ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த இன்றைய தினம் இந்த மேடையில மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொழிலாளர்களுக்கு ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இந்த மழை வந்த காரணத்தால நீங்களெல்லாம் இருக்கட்டும் இருந்தாலும், ஆகவே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் அண்ணன் எம்பி அவர்களும் நிறைய இந்த இந்த மாவட்டத்திற்கு நிறைய பணிகள், குறிப்பாக ஆட்டோ தொழிலாளர் மட்டுமல்ல கட்டுமான தொழிலாளர்கள், ஒரே ஒன்று சொல்லி நான் விடை விடைபெற விரும்புகிறேன். ஏன்னா மழை நின்றுச்சு. இந்த கட்டுமான தொழிலாளர் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு பில்டிங் இருக்கும். முதலமைச்சர் ஒரு நாள் என்னை கூப்பிட்டார், கணேசன் வாங்க, உங்க துறையை பற்றி கொஞ்சம் பிரீஃப் பண்ணுங்கன்னு கூப்பிட்டார். நானும் அதிகாரிகள்லாம் போனோம். என்ன துறையில என்ன செஞ்சா இந்த மக்கள் தொழிலாளர்களுக்கு நலன் பயக்கும்னு சொன்னார். நான் உடனே சொன்னேன், அண்ணன் இங்க இருக்கிற ரோட்ல போகும்போது அந்த கல்யாண மண்டபம் என்னது, அந்த மால் என்னது, அந்த சினிமா தியேட்டர் என்னது, இந்த பில்டிங் என்னதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுல எல்லாரும் வ- வசதியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா அந்த கட்டடம் கட்டின தொழிலாளி, அந்த பத்தாவது மாடியில் நான் தான் கைத்தை கட்டி பெயிண்ட் அடிச்சேன், இந்த எட்டாவது மாடியில் நான் தான் ஜல்லி பண்ணி கொட்டினேன், இந்த ஏழாவது மாடிக்கு நான் தான் செங்கல் தூக்கிட்டு போனேன், நான் கட்டின கட்டடம் இந்த கட்டடம் தான் பார்த்துட்டு போகும்போதெல்லாம் நான் செஞ்ச கட்டடம் அவ்வளோ உயரமா இருக்கு என்று சொல்லி வந்துட்டு போவான்னு, ஒரு சைக்கிளை தள்ளிட்டு போவான். அப்ப நமக்கு உறங்குவதற்கு ஒரு வீடு இல்லையே, ஒரு கட்டடம் இல்லையேன்னு ஏங்குவானேன்னு சொன்னேன். தாயுள்ளம் கொண்ட தாயுமானவர்களான நம்முடைய மாண்பு முதலமைச்சர் சொன்னார். அப்ப என்ன நினைக்கிறீங்க கணேசன் சொன்னார். நீங்க தாயுமா மாணவராக இருக்கக்கூடிய மாண்பு முதலமைச்சர் அவர்களே, நீங்க முதல் முதல்ல எத்தனையோ பேருக்கு மிகப்பெரிய உயரமான கட்டிடங்களை கட்டி வைத்திருக்கின்ற அந்த ஏழை தொழிலாளர்களுக்கு, கட்டிட தொழிலாளர்களுக்கு அவர்கள் தங்குவதற்கு வீடு வழங்க வேண்டும் என்று சொன்னேன். உடனடியாக மாண்பு முதலமைச்சர் உடனடியாக அந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே கட்டிட தொழிலாளர்களுக்கு பத்தாயிரம் பேருக்கு இலவசமாக வீடு கட்டித்தரப்படும் என்று அறிவித்த மாண்பு முதலமைச்சர்கள் தான் இன்றைய முதலமைச்சர் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, ஆகவே அந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது, குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது, தனிநபர் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது, திருமண உதவி திட்டம் வழங்கப்படுகிறது. எல்லா திட்டங்களும் அண்ணன் கோவி செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சர் சொன்னது போல எந்த மாநிலத்தில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எந்த மாநிலத்திலும் கிடையாது. முதல் முதல் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் உருவா